Sairam. அம்மா முருகா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. நேற்று நைட்டு பேரன் பயங்கர கலாட்டா என் கூட. ஸோ தூங்குறது ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால லேட் ஆகுது. வாக்கிங் கூட போகல, வாக்கிங் போகல, முடியல என்னால். எந்திரிப்போம் மணி 7:30.
வணக்கம், வணக்கம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
அப்பா அம்மா, நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, நைட்டு தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, மிளகு, அவக்காய், மிளகு, மாம்பழம், கொத்தமல்லி.
ஓ. கொத்தமல்லி ஏன் போடுறேன்? கொத்தமல்லி ஏன் போடுறேன்?
கொத்தமல்லி, மாம்பழம், மாம்பழம், மிளகு, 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 மாம்பழம், மாங்காய், சிகப்பு காய், சிகப்பு காய், தக்காளி, கல்லுப்பு, மாம்பழம் ஜூஸ், சிகப்பு காய், ஆவாக்காய், ஆவாக்காய்.
அப்பா.
என்ன பழம் கத்திரிக்காய்.
பிரீத்தி அக்கா உன்னை கேட்டாங்க. பிரீத்தி யார் அவங்க? அம்மா முருகா.
பெட்ரூம் முழு உக்கா மீ.
ஆ?
பெட்ரூம் முழு உக்கா.
அவங்க யாரு? அவங்க யாரு? அவங்க யாரு?
வெயிட்டி.
ஆ, ஹாய் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஹாய்.
நேற்று சீனு மச்சான் ஹாய் சொல்லியாம கேட்டிருந்தாரு. வடிவேல் சேகர், வடிவேல் சேகர் ஹாய் சொல்லு.
பாபு, பெட்ரூம் முழு அத்த முச்சுனா. மொட்டை பெட்ரூம் உக்கா.
பீர் அணி தோக்கி நொக்கம்.
பெட்ரூம் தம்.
லெஸ்ஸா பரார் பீர பிசிங் பிசில் ரஸ். பீர் அணி பிதர் தோவியா எங்க தோவியா?
அக்கா.
Right, okay. Okay.
தம் உப்புனா.
அவனால் உட்கார முடியல சப்போர்ட் இல்லாமல். அந்த பீரோ மூலையில் உட்காந்துருந்தான். அந்த அக்கா ஒரு அங்கே உட்காந்தேன்.
ஆ?
பீரோ மூலை தானே உட்காந்தேன். சரியா, இதுவும் கடந்து போகும்.
தோஞ்சாய்.
இதுவும் கடந்து போகும்.
தோஞ்சாய்.
இதுவும் கடந்து போகும்.
தோஞ்சாய்.
முடியல, அவனால் வலிக்குது.
தோகாய்.
சரி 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 சரி. வணக்கம் சார். அதாவது பெரியவங்களை பார்த்து சின்னவங்க பயப்படணும். ஆனால் சின்னவங்களை பார்த்து பெரியவன் நான் பயப்படுறேன். விட்டா அடிச்சிருவான். தோஞ்சாயினு அர்த்தம் தெரியுங்களா? சாப்பிடணும்னு அர்த்தம். என்ன தோஞ்சாயினு அர்த்தம் தெரியும்? தோஞ்சாயினு அர்த்தம் சொல்லு. தோஞ்சாய் தோஞ்சாயின என்ன அர்த்தம் சொல்லு. என்ன அர்த்தம் சொல்லிடு.
தாடி ஒத்தி.
தாடி.
நன்னு நாண்டு தாடி.
ஆ.
மக்க கொக்கா கொக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. எனக்கு பர்த்டே எப்போ? எனக்கு பர்த்டே எப்போ? எப்போ சொல்லு. எப்போ?
12.
கரெக்ட். உனக்கு எப்போ?
31.
31.
31 July.
July. Rinosh brother, நீங்கள் ரிமைண்ட் பண்ணீங்க. ஆ. நான் வலிக்குதுடா. இவன் ஆசை போட்டு வலிச்சு விட்றான். ஏ போதும் போதும்.
Coca Coca what? Coca Coca what is that? Me maga? Maga what?
காலத்தை
Coca Coca.
மண்ணை விட்டு போனாலும் என்னை விட்டு போகவில்லை.
Why சும்மா?
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. தொப்பை தெரியுதுங்களா? 2 கிலோ ஏறிட்டேன். போன வாரம் ஃபுல்லாக பிரியாணி, மழை.
Baba, தாடி முக்காசு.
சர்க்கை கரையா, சர்க்கை கரையா.
முக்காசு. தாடி.
பொங்க தாடி இல்லை, டீ இந்த தாடி.
டீயா காய் தாடி முக்காசு.
நான் சேவ் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் சேவ் பண்ணிட்டா Mansoor Ali Khan sir getup, Vijayakanth sir getup, MGR sir getup, Sivaji sir getup, எல்லா கெட்டப்பும் போடுவேன். இப்போ தாடி வச்சிருக்கிறதால டிஆர் சார் கெட்டப் மட்டும் தான் ஸ்டேஜில் போட முடியுது. ஸ்டேஜில் வந்து சில பேர் விஜயகாந்த் சார் கெட்டப் போடுன்றாங்க, போடுவேன். அவர் மாதிரி பேசுவேன், அவர் மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுவேன். ஆனால் என்னென்னா தாடி எடுத்தேன்னா டிஆர் தான் நம்மளுக்கு மெயின். டிஆர் சார் தாடி சும்மா ஒட்டுற தாடியை விலை கேட்டேன். 4000 4500ன்றாங்க. அதுவே அது இந்த தாடியே இருந்துட்டு போடுவோம். சப்போஸ் அது இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு டீ தூள் இருக்கு இல்லையா, எடுத்து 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 டீ தூள் ஃபுல்லாக வைக்கணும். அது லைட்டாக காலப்பட்டால் கூட கலைஞ்சிச்சுன்னா அசிங்கமாக இருக்கும் சொல்லிட்டு தாடி விட்டேன்.
வந்து கலக்கி டீத்தூள்.
ஆ?
காய் டீத்தூள் தென்னு போடு.
சரி, இங்கே பாருங்க, இந்த செட்டில் தொப்பை தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தொப்பை தெரியுது.
தென்னு போடு டீத்தூள். ஏன் தாட்டி மாட்டை?
டீ தூள் தாடிக்கு டீ தூள் வைப்பாங்க குட்டி குட்டியாக.
ஐயோ பல்லு டீத்தூள் நீ.
என்னங்க பண்ணலாம் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். 2 கிலோ வெயிட் ஏறிட்டேன். டயட் என்னால் இருக்க முடியலைங்க. கடுப்பாக காலைல வந்து 2 தோசை 3 தோசை சாப்பிட்றேன். மத்தியானம் கொஞ்சம் தான் சாப்பாடு சாப்பிட்றேன். நைட்டு 2-3 தோசை தான் சாப்பிட்றேன். இந்த ஸ்நாக்ஸ் எதுவும் கிடையாது. சில சமயத்தில் ஆசைப்பட்டு இந்த காரை சொல்லாம் துணுறேன். அது ஒன்று. முக்கியமாக இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் ஃபுல் கட்டு கட்டுக்கிறது.
சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். எனக்கு அந்த கிடைக்கிறப்ப நல்லா சாப்பிடணும். அதனால தான் 2 கிலோ ஏறிட்டேன்னு நினைக்கிறேன். போன வாரம் வந்து மழை, பார்க்கில் வாக்கிங் போக முடியல. கொஞ்சம் ஸ்பீடாக போனால் வழுக்கி விட்டுரும். அதான் சொன்னேன், யானை கீழே வந்துச்சுன்னா எந்திரிக்க முடியாது, குதிரைனா கீழே வந்தா எந்திரிக்கும். இந்த ஒல்லியாக இருக்கிறவங்கலாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். குண்டா இருக்கிறவங்க பார்த்து பார்த்து நடக்கணும். கால் ஸ்லிப் ஆச்சு. என்ன இப்படி இப்படி டான்ஸ் ஆடுறேன்?
பாபா, உண்மை கொச்சாடனா?
ஆ, பொம்மை.
Kali bi an.
துபேயா?
Kali bi. An poti bi.
இப்படியா? என்ன சொல்கிறான் தெரியுங்களா? அந்த குதிரை பொம்மை இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையா பொய்யான்னு கேட்குறான். அப்படிதானே?
ஐ.
அது பொய், பொம்மை. அது கூட தெரியல பாருங்க.
பொம்மை?
இப்படி தூக்கி நிச்சா அப்படி நிற்குதான்.
கை நில்லு. கை நில்லு.
இப்படி கூட இருப்பாங்களா? அது பொம்மையா உண்மையான்னு கேட்குறேன். அது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, உண்மை. அது பொம்மை தான், உண்மை கிடையாது.
பொம்மை?
ஆமாம்.
உண்மைன்னா?
உண்மை இல்லை.
நான் பார்க்க, ஏடுறப்ப பார்க்க.
இரு, காது எல்லாம் முடியுது. காது ரொம்ப மெசேஜ் இருந்துச்சு. அங்கே ஒரு மெசேஜ் பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, மெசேஜ் பாரு, மெசேஜ் பாருங்க. என்ன?
அது
என்ன பண்ண?
அந்த போட்டு. அப்பாடா. போட்டு. அப்பா தொல்லை ஓட்டுரு.
ஓ, தாடி எடுக்க சொல்கிறான். இப்படி வந்துச்சுன்னா தெரியுது, தாடி தெரியலையே. தாடி ஷேவ் பண்ணுறவன். ஷேவ் பண்ணா வேணாமா?
ஆ.
ஷேவ் பண்ணால் நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்காதே, ஸ்டேஜ் பர்ஃபார்முக்கு துட்டு கிடைக்காது. யூரின் பேக் வாங்கணும், யூரின் பை வாங்கணும், அதெல்லாம் துட்டு கிடைக்காது. என்ன பண்ணுவேன்? கேத்தட்டர் வாங்கணும், டெட்டால் வாங்கணும்.
அது காயாச்சா?
காயத்ரி அக்கா தருவாங்க, டெட்டால் கேட்டால் தருவாங்க. இருந்தாலும் செலவுக்கு சரி, காலைல இட்லி வாங்கணும், நைட்டு இட்லி வாங்கணும், மத்தியானம் சாப்பாடு செலவு இருக்குல்ல எல்லாமே. உனக்கு வாழைப்பழம், பிஸ்கட்டு, ஜோடா, அப்புறம் என்னது, ஸ்டூல் கேட்ப, பேட்டரி கேட்ப, அப்புறம் கேட்ப, மாத்திரை கேட்ப.
பாபா, கம்ன்றா.
இதுக்கெல்லாம் நான் டான்ஸ் ஆனா தான் காசு.
பாபா, முச்சுனா.
இதெல்லாம் டான்ஸ் ஆனா தான் காசு.
முச்சுனா.
இப்போ டான்ஸ் ஆடினா கிடையாது. நீ டான்ஸ் ஆடுறியா? என் கூட வரியா? ஆ, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு. என்ன எடுத்துன்னு போகிறாங்க? ஈராயிரம் என்ன எடுத்துன்னு போகிறாங்க?
பாய், பாய்.
பாய் கிடையாது, தக்காளி எடுத்துன்னு போகிறாங்க. தக்காளி.
தக்காளி. ஆ.
பாயா தக்காளியா?
தக்காளி.
சரி, ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோலாம் ஒன்றுமே இருக்காதுங்க, சும்மா பேசுகிறது தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்லு, ஷேர்.
மத்தியா.
ஷேர்
ஏ.
பண்ணுங்கோ.
படக்க.
வீடு.
எடு.
ஆ.
வாங்க.
யாரை பார்க்கறதுக்கு?
சனிக்கிழமை சும்மாக்கி.
சனிக்கிழமை சும்மா இருக்கானா? வர சொல்ல, போற சொல்லு.
வாங்க.
ஆ. என்ன பார்க்கறதுக்கு? உன்னை என்னையா? சரி, ஓகே, பாய் சொல்லு.
போய், போய், அண்ணன்.
அம்மா, முருகா.
குண்டாயிட்டு தெரியுதுங்களா? 2 கிலோ ஏறிட்டு இருக்கேன். பாய் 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 சொல்லு. ஆஃப் பண்ணிடுறேன்.
Ayo, to, to.